இதுக்கப்புறம் நீ ஒன்றும் பண்ண தேவையில்ல, இனிமே அவனுக்கும் உனக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை, அவனை விட்டு பிரிந்து அவன் வேற, அவன் யாரோ நீ யாரோன்றதை போல இரு, அவனை நான் நியாயம் தீர்ப்பேன்னு கர்த்தர் சொல்றாரு. இதுக்கப்புறம் பேதுரு ஒரு காரியத்தை கேட்கிறாரு கிறிஸ்து கிட்ட. இருபத்தி ஓராம் வசனம், மத்தேயு பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஓராம் வசனம். அப்பொழுது பேதுரு அவரிடத்தில் வந்து, ஆண்டவரே, என் சகோதரன் எனக்கு விரோதமாய் குற்றம் செய்து வந்தால் நான் எத்தனை தரம் மன்னிக்க வேண்டும்? ஏழு தரம் மட்டுமோ என்று கேட்டான். அதற்கு இயேசு, இருபத்தி ரெண்டாம் வசனம், அதற்கு இயேசு, ஏழு தரம் மாத்திரம் அல்ல, ஏழு எழுபது தரம் என்று உனக்கு சொல்லுகிறேன். சகோதரர்களை குறித்து சொன்ன உடனே பேதுரு என்ன கேட்கிறான், அப்போ என் சகோதரன் எனக்கு விரோதமா குற்றம் செய்தால் நான் அவனை எத்தனை தடவை மன்னிக்கிட்டோம்? ஏழு தடவை மன்னிச்சா போதுமா? ஏன் அவன் ஏழு தடவைன்னு கேட்கிறான், ஏழு தடவை மன்னித்தா போதுமா அப்படின்னு கேட்கிறான். வேதத்தின்படி ஏழுன்றது பரிபூரணத்தை குறிக்கிறதா இருக்குது. அப்ப ஏழு தடவை மன்னிச்சா அது ஒரு பூரணமான மன்னிப்பாயிடுமா அப்படின்னு சொல்லி அப்படின்ற மாதிரி அவன் கேட்கிறான். ஆனா கர்த்தர் என்ன சொல்றாரு, ஏழு தரம் அல்ல, ஏழு எழுபது தரம் மன்னிக்க வேண்டும் சொல்றாரு. ஏழு எழுபது தரம் சொன்னா எண்ணில் அடங்காதது. அதை நம்ம என்ன பண்ண முடியாது, இத்தனை தடவைன்னு கவுண்ட் வச்சுக்க முடியாது. அதுவும் இல்லாம நம்ம வாழ்நாட்கள் அதற்கு போதாது. அப்படிப்பட்டதான ஒரு காரியத்தை கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு. உன் வாழ்நாள் முழுவதும் நீ இருக்கிற வரைக்கும் உன் சகோதரன் உனக்கு விரோதமா குற்றம் செய்தால் நீ அவனை மன்னி, அவனுக்கு மன்னிக்கலாம். ஏழு தரம் அல்ல, ஏழு எழுபது தரம் நீ மன்னிக்கலாம். ஏன்னா கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு இல்லையா, நீ வந்து அவனோட சமாதானம் செய்ய பாரு, அவன் சமாதானம் ஆனா பாரு, சமாதானம் ஆகலைன்னா விட்டுடுன்ட்டு. இந்த இடத்துல அவன் கேட்கறது வேற விதமா கேட்கறான். சரி, சமாதானம் ஆகலைன்னா விட்டுடுன்னு சொல்றீங்க, இப்ப அவன் மன்னிச்சிடுன்னு என்கிட்ட வந்து ஒரு தடவை கேட்டா நான் ஒரு தடவை மன்னிக்கிறேன், சரி, இதே ரெண்டு தடவை மன்னிக்கிறேன், சரி, இதே மாதிரி எத்தனை தடவை மன்னிக்கிட்டோம், ஏழு தடவை மன்னிச்சா போதுமா? அப்போ அவன் சொல்றதை பார்த்தா ஏழு தடவை மன்னிச்சுட்டு எட்டாவது தடவை திருப்பி வந்து கேட்கும்போது உன்னை மன்னிக்க முடியாது அப்படின்ற மாதிரி அவனுடைய வார்த்தை அப்படி இருக்குது. ஆனா கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து என்ன சொல்றாரு, இல்ல இல்ல, ஏழு எழுபது முறை அவனை மன்னிக்கலாம் அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. அப்படின்னா எண்ணில் அடங்காததா இருக்கிறது அது. அடுத்து ஒரு ஓமையை கர்த்தர் இந்த இடத்துல சொல்றாரு. அந்த ஓமையில இப்ப சொன்ன அந்த மூன்று காரியங்களும் முழுவதுமா அதுல அடங்கிடும். இருபத்தி மூன்றாம் வசனம், எப்படி எனில் பரலோக ராஜ்யம் தன் ஊழியக்காரரிடத்தில் கணக்கு பார்க்க வேண்டும் என்றிருந்த ஒரு ராஜாவுக்கு ஒப்பாயிருக்கிறது. பரலோக ராஜ்யம் எப்படி இருக்கிறது அப்படின்னு சொல்லி இந்த இடத்துல ஒரு ஓமை சொல்றாரு. அப்போ ராஜா வந்து கணக்கு பார்க்கிறாராம். தன்னுடைய ஊழியக்காரரை அழைச்சு யார் யார் எவ்வளவு காசு நமக்கு தரணும் அப்படின்னு சொல்லி கணக்கு பார்க்கிறாரு. அப்படி கணக்கு பார்க்கும்போது ஒருவன் பதினாயிரம் தாலந்து கடன் பட்டவனா இருக்கிறான். அவனால அதை திருப்பி செலுத்த முடியல, அவன் கொஞ்சம் கூட அந்த பணத்தை திருப்பி கொடுக்கல. அவன் அந்த கடனை கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி கணக்கு சொல்றாங்க. அப்போ ராஜா அந்த மனுஷனை கூப்பிட்டு, நீ வந்து இந்த கடனை கொடுக்காத வரைக்கும் உன்னை நான் விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி அவன் அவன் மனைவி அவன் பிள்ளைகள் எல்லாம் பெண்ஜாதி பிள்ளைகளை எல்லாம் அழைச்சு கொண்டு நீ கட்டி தீர்க்கிற வரைக்கும் எல்லாரும் இங்க என்னுடைய காவல்ல தான் இருப்பாங்க அந்த ராஜா சொல்லும்போது இவன் அந்த ராஜா காலில் விழுந்து அழுகுறான். யாரு அந்த ஊழியக்காரன் ராஜா காலில் விழுந்து அழுகுறான், என்னை மன்னிச்சிடுங்க, நான் எப்படியாவது உங்களுடைய பணத்தை திரும்ப கொடுத்துட்றேன், என்னோட எனக்காக பொறுமையா இருங்கன்னு சொல்லி அவன் மன்னிப்பு கேட்கும்போது, அழுது கெஞ்சி மன்னிப்பு கேட்கும்போது ராஜா மனம் இறங்கி, சரி நான் உன்னை விடுதலை பண்றேன், நான் உன்னுடைய மனைவி பிள்ளைகளையும் விட்டுடுறேன், உன்னோட நீ கொடுக்க வேண்டிய அந்த பணத்தையும் உனக்கு நான் மன்னிச்சிடுறேன், நீ போலாம், இனிமே நீ நீ அந்த கடனை எனக்கு தரவே தேவையில்லை, நீ கிளம்பு அப்படின்னு சொல்லி அனுப்பி விட்டுறான். இப்போ இந்த ஊழியக்காரன் வெளியில போ போகும்போது அவனுடைய கடன் எல்லாம் மன்னிக்கப்பட்டது. இப்ப இவன் தைரியமா வெளியில போறான் இல்லையா? தைரியமா வெளியே போகும்போது இவன் கிட்ட கடன் வாங்கின ஒருத்தன் எதிர்க்க வரான். ஆனா அவன் வந்து எவ்வளவு கடன் வாங்கியிருக்கிறான், இவன் கிட்ட நூறு வெள்ளி பணம் தான் வாங்கியிருக்கிறான். அப்போ இவன் என்ன செய்யறான், எனக்கு நீ பணம் தரணும்ல, கொடுத்தியா, எவ்வளவு நாள் ஆச்சு, நீ கொடுக்கவே இல்லையே, மரியாதையா எனக்கு வச்சே ஆகணும்னு சொல்லி தொண்டையை பிடிச்சி நெருக்கி அவனை கடன் கேட்டு அவனை டார்ச்சர் பண்றான். அது மட்டும் இல்லாம நீ கடனை கொடுக்குற வரைக்கும் உன்னை நான் வந்து வேலை செய்ய விட மாட்டேன், உன்னை காவல்ல வைக்கிறேன்னு சொல்லி அவனை கூட்டு போய் என்ன பண்றான், ஜெயில வைக்கிறான். அவனும் கெஞ்சுறான், என்னை மன்னிச்சிருங்க, நான் எப்படியாவது கடனை கொடுத்துட்றேன், எனக்கு இப்போ வருமானம் சரியா இல்லை, நான் கடனை கொடுத்துறேன், என்கிட்ட பொறுமையா இருங்க அப்படின்னு அவன் ரொம்ப கெஞ்சுறான். ஆனாலும் இவன் என்ன பண்றான், அதுக்கு சம்மதிக்காம அவனுடைய வார்த்தையை கேட்கறதுக்கு இவனுக்கு மனம் இல்லை. இவன் கூட்டு போய் அவனை ஜெயில தள்ளுறான். இதுல என்ன நமக்கு விளங்குது, நம்ம ஒரு காலத்துல பாவிகளா இருந்தோம், நம்ம அநேக பாவங்களை செய்து வந்தோம், இது பாவம்னே தெரியாம வாழ்ந்து வந்தோம். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நம்ம வாழ்க்கையில வந்து நீ செய்யறதெல்லாம் பாவம், உம்முடைய பாவ வாழ்க்கையை விட்டு வெளியில வான்னு சொல்லும் போது நம்ம அதை உணர்ந்து அழுது அவரிடத்துல மன்னிப்பு கேட்டு அவருடைய ரட்சிப்பை நம்ம இலவசமா பெற்றுக்கொண்டோம். நம்ம செய்த பாவத்துக்கெல்லாம் விலைக்கிரயம் அவர் செலுத்தி விட்டார். நீ இனிமே செலுத்த தேவையில்ல, உன்னுடைய கடனை எல்லாத்தையும் நான் மன்னிச்சுட்டேன், நீ செய்த பாவங்களை எல்லாம் நான் மன்னிச்சுட்டேன், நீ இனிமே எதுவும் செய்ய தேவையில்ல அப்படின்னு சொல்லி நம்மளை அழகா ரட்சிப்புக்குள்ள நடத்தி மீட்டெடுத்துட்டார். அவருடைய சொந்த ரத்தத்தை கொடுத்து நம்மளை மீட்டெடுத்தார். இன்னைக்கு அவருடைய ரட்சிப்பை பெற்றுக்கொண்ட நாம வெளியில போகும்போது நமக்கு விரோதமா ஒருத்தவங்க பாவம் செஞ்சாங்கன்னு சொல்லும்போது அவங்கள கூப்பிட்டு அவங்க கிட்ட போய் நீ சண்டை போட்டா கர்த்தர் இது மேல பிரியமா இருப்பாரா? கர்த்தர் என்ன சொல்லுவாரு, நான் உனக்கு மன்னிச்சேனே, இவ்வளவு கடனை உனக்கு மன்னிச்சேனே, உன்னுடைய பாவங்களை நான் மன்னிச்சேனே, உன்னால உனக்கு விரோதமா ஏதோ ஒரு சின்னதா உன்னை திட்டிட்டான்றதுக்காக அவனை சட்டையை பிடிச்சி இவ்வளவு சண்டை வாங்கிட்டு இருக்கேன் நடு ரோட்ல நிக்க வச்சு அப்படின்னு கர்த்தர் அந்த இடத்துல கோபப்படுவார். அவர் என்ன செய்யறாரு பாருங்க, முப்பத்தி ஓராம் வசனம், நடந்ததை அவனுடைய உடன் வேலைக்காரர் கண்டு மிகவும் துக்கப்பட்டு ஆண்டவனிடத்தில் வந்து நடந்ததையெல்லாம் அறிவித்தார்கள். உடன் வேலையாட்கள் என்ன பண்ணாங்க, போய் ராஜா கிட்ட சொல்லிட்டாங்க. அவங்களுக்கு மனசு ரொம்ப கஷ்டமாயிடுச்சு. இவன் வந்து கூட இருக்கிறவனை வேதனைப்படுத்துறது மீதி பேருக்கெல்லாம் ரொம்ப வேதனையா ஆயிடுச்சு, மீதி பேருக்கெல்லாம் ரொம்ப துக்கமாயிடுச்சு. அப்ப அவங்க என்ன ஃபீல் பண்றாங்க, இவன் நடத்துறது ரொம்ப கொடுமையா நடத்துறான்னு அவங்க எல்லாம் ஃபீல் பண்றாங்க இல்லையா? அந்த அளவுக்கு இவன் ரொம்ப கொடுமையா அவனோட கூட வேலை செய்யறவங்க கிட்ட நடந்துக்கிறான். அது இவங்களுக்கு தாங்க முடியாம இவங்க போய் ராஜா கிட்ட சொல்றாங்க. இதே போலதான் தேவ தூதர்கள், பரலோகத்திலிருந்து வர தேவ தூதர்கள் நம் மத்தியில இருக்கிறார்கள். நம்ம நடக்கிற நடக்கையை அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். நீ மற்றவர்களுக்கு எதிராக தீமை செய்யும் போது அவர்கள் பார்த்து கொண்டே இருக்கிறார்கள். பார்த்து கொண்டு சும்மா இல்ல, அவங்க என்ன பண்றாங்க, அட்டனன்ஸ் கொடுத்துக்கிட்டே இருக்கிறாங்க. போய் போய் பரலோக தகப்பன் இடத்துல அட்டனன்ஸ் போட்டுனே இருக்கிறாங்க. அப்போ போகும்போது அவங்க கிட்ட அவர்கிட்ட என்ன சொல்லுவாங்க, இவங்க வந்து இந்த தப்பு பண்ணாங்க, இவங்க இவங்களுக்கு எதிராக இந்த மாதிரி பேசினாங்க, இந்த மனுஷன் இந்த மனுஷனுக்கு விரோதமா நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி கர்த்தரிடத்துல சொல்லும் போது கர்த்தர் என்ன செய்வாரு, முப்பத்தி ரெண்டாம் வசனம். அப்பொழுது அவனுடைய ஆண்டவன் அவனை அழைப்பித்து, பொல்லாத ஊழியக்காரனே, நீ என்னை வேண்டிக் கொண்டபடியினால் அந்த கடன் முழுவதையும் உனக்கு மன்னித்து விட்டேன். நான் உனக்கு இரங்கினது போல நீ உன் உடன் வேலைக்காரனுக்கு இரங்க வேண்டாமோ என்று சொல்லி அவனுடைய ஆண்டவன் கோபமடைந்து அவன் பட்ட கடனை எல்லாம் தனக்கு கொடுத்து தீரும் அளவும் உபாதிக்கிறவர்களிடத்தில் அவனை ஒப்பு கொடுத்தான். இப்போ இந்த ஊழியக்காரர்கள் போய் ராஜா கிட்ட சொன்ன உடனே ராஜா என்ன சொல்றாரு, அந்த பொல்லாத ஊழியக்காரனை கூப்பிடுன்னு சொல்லி அவனை திட்டுறாரு. நீ என்னை வேண்டிக் கொண்டபடி நான் உன் கடனெல்லாம் உனக்கு மன்னிச்சு நீ ஃப்ரீ, இனிமே உனக்கு எந்த இதுவும் செலுத்த தேவையில்லை, எந்த கடனும் செலுத்த தேவையில்லைன்னு உனக்கு இறங்கி உன்னை மன்னிச்சேன்ல நானு. உன்னுடைய உடன் வேலைக்காரனுக்கு உன்னால மன்னிக்க முடியல, அவனுடைய கடனை உன்னால ஏன் மன்னிக்க முடியல, அவனுடைய கண்ணீரை பார்த்து உனக்கு ஏன் இரக்கம் வரல, நீ வந்து உன்னுடைய கடனை முழுவதும் அடைத்து தீர்க்கும் அளவும் நீ வந்து எங்க இருக்கணும், உபாதிக்கிறவர்களிடத்தில். அப்படின்னா ஆக்கினை, அவர்களுக்கு ஒரு ஆக்கினை இருக்குது, நீ என்ன பண்ணியோ அதை உனக்கு நாங்க திரும்பி பண்ண போறோம் அப்படின்னு கர்த்தர் அந்த இடத்துல அவனுக்கு நியாய தீர்ப்பு கொடுக்கிறார். அவனை உபாதிக்கிறவர்களிடத்தில் ஒப்பு கொடுக்கிறார். இப்படிதான் நம்மளுடைய வாழ்க்கையிலும் நடக்கும். நாம மற்றவர்களுக்கு மன்னிக்கலன்னு சொன்னா நம்மளுக்கு கொடுத்த மன்னிப்பு அங்கீகரிக்கப்படாது. இன்றைக்கு நாங்க நாம மன்னிக்கப்பட்டுட்டோம் அப்படின்னு நீங்க நினைச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா கூட கர்த்தர் நியாயம் தீர்க்கிற நாள் என்று ஒன்று வரும். அந்த நாளிலே கர்த்தர் உங்களை நியாயம் விசாரிப்பார். நீங்க மற்றவர்களுக்கு மன்னிக்காமல் இருந்தீர்களானால் நீங்கள் உபாதிக்கிறவர்களிடத்தில் ஒப்பு கொடுக்கப்படுவீர்கள். நாம கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டோம், நம்ம பரலோகத்துக்கு போயிடுவோம்னு தைரியமா இருக்காதீங்க. நமக்கு இந்த உபத்திரவம்லாம் இல்லைன்னு தைரியமா இருக்காதீங்க. கர்த்தர் உங்களை நியாயம் விசாரிக்கிறவரா இருக்கிறார். நம்ம நியாயத்துல நடக்கும்போதுதான் நமக்கு பரலோக ராஜ்யத்துல இடம் உண்டு.